குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க நிறைய குர்ஆன் ஓதணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல குறிப்பிடுகிறாங்க, இரண்டு காரியங்களை ரமலானில் கொஞ்சம் கூடுதலாக செய்யுங்கள், நேரங்களை அதிகமாக தாருங்கள் என்று சொல்லிவிட்டு முதலாவதாக சொல்லுவார்கள், ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ். இப்ப ஏகத்துவ கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் நிறைய நீங்கள் திக்ராக ஓதிக்கொண்டே இருங்கள். ரமலானில் நிற்கிற போது, நடக்கிற போது, படுத்திருக்கிற போது, அமர்ந்திருக்கிற போது என்று எல்லா நிலைகளிலும் நம்முடைய நாவுகளில் உச்சரிக்கலாம் லா இலாஹ இல்லல்லாஹ். சில பேருடைய நடைமுறையை குறித்து கிதாபுகளில் எழுதுகிறார்கள், ஒவ்வொரு நாளும் 10,000 முறை லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதக்கூடிய மனிதர்கள் நம்மிடத்திலே உண்டு. கண்டிப்பிக்கவர்களே, சஹாபாக்கள் காலம் அல்ல, இந்த காலத்திலும் கூட உண்டு. ஒவ்வொரு நாளும் 10,000 முறை லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னொன்று மிக முக்கியமான ஒரு அம்சம் இஸ்திக்ஃபார். ரமலான் காலத்துல அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நிறைய நம்முடைய நாவுகளில் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிற இஸ்திக்ஃபார் வார்த்தைகள் வந்து கொண்டிருக்க வேண்டும். மன்னிமிக்கவர்களே, ஏன் இந்த தஸ்பீஹ்கள் தெரியுமா? உலமாக்கள் அற்புதமா உதாரணம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு பூமியின் ஏதேனும் ஒரு பகுதி அசுத்தமாகிற போது அசுத்தத்தை போக்க வேண்டுமானால் இரண்டு வழிகள். ஒன்று, நிறைய பெருமழை பெய்தால் அசுத்தம் அப்படியே ஓடி போய் அந்த இடம் சுத்தமாகி போகும். இரண்டாவது, சூரிய ஒளி தொடர்ந்து அந்த அசுத்தத்திலே படுகிற போது அந்த இடம் அப்படியே காய்ந்து போய் அசுத்தம் அடையாளம் இல்லாமல் போகும். இதே போன்ற உலமாக்கள் சொல்றாங்க, நிறைய திக்ர் தஸ்பீகள் நீங்கள் ஓதுகிற போது இன்றைக்கு நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் அசுத்தமாகி போயிருக்கிறது. நம்முடைய உள்ளங்களில் துரு இரும்பு கரை படித்திருக்கிறது. அதை போக்க வேண்டுமானால் மழை பெய்து சூரிய ஒளி படுகிற போது அசுத்தங்கள் நீங்குவதை போல உள்ளத்து அசுத்தம் நீங்க வேண்டுமானால் நிறைய திக்ர்கள் நம்முடைய நாவுகளிலே வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, திக்ர்கள் தஸ்பீகள் ஒளி பொருந்தியவை. அந்த ஒளி உள்ளத்திலே அடுத்தடுத்து படுகிற போது அசுத்தங்களின் அடையாளம் இல்லாமல் போகும். சிறப்பானவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இறுதியாக இந்த மாதம் ரமலான் அவ்வளவு ரஹ்மா. இதன் முதல் பகுதி, முதல் 10 நாட்கள் ரஹ்மத்.